விட்டுறா, அவன் வரமாட்டான்டா, வெளியே வரமாட்டான், இதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டான், இதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டான். புஷியானந்துங்க, ஆதவ அர்ஜுனாங்க, ராஜ்மோகனுங்க, நிர்மல்குமாருங்க, லயோலா மணிங்க, ஒரு விளக்கண்ண இது வரைக்கும் மூஞ்ச காட்டல.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நானும் இரவு முழுக்க கோவப்படக்கூடாது, உரிமையில பேசக்கூடாது, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது, நிதானமா அதை ஹேண்டில் பண்ணணும், உணர்ச்சி வசப்பட்டக்கூடாது, ரசிகர்களா இருந்தாலும் தொண்டர்களா இருந்தாலும் தன்மையா நம்ம பேசணும், அதுதான் நாகரிகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா I stand with Vijay hashtag போட்டுருக்கீங்க தற்குறிகளா. அந்த அளவுக்கு என்னடா ஆச்சு இப்ப? அந்த அளவுக்கு ஏதாவது காயம் பிடிச்சா? அந்த அளவுக்கு ஏதாவது மயங்கி விழுந்தானா? எங்க முதல்ல அந்த ஆள் where is he standing? Incident நடந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த ஆள் மூஞ்ச காட்டல. சரி, அவன் பெரிய இளவரசன், மூஞ்சியும் காட்ட மாட்டான், ஒரு வெங்காயத்தையும் காட்ட மாட்டான், இத்தனை பேர் இறந்தாலும் தெரிச்சுக்கிட்டு ஓடுவான், எந்த பொறுப்பும் கிடையாது. கேட்டா ஐயோ விஜயண்ணா எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாரு, தொண்டை அடிக்கிற அளவுக்கு தொண்டர்கள் இந்த அளவுக்கு சாகுறாங்க அப்படிங்கிற சோகம், அந்த சோகத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பத்திரிகையாளர் சந்திப்பாரு? அதெல்லாம் சேர்றா விட்டுறா, அவன் வரமாட்டான்டா, வெளியே வரமாட்டான், இதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டான், இதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டான். புஷியானந்துங்க, ஆதவ அர்ஜுனாங்க, ராஜ்மோகனுங்க, நிர்மல்குமாருங்க, லயோலா மணிங்க, ஒரு விளக்கண்ண இது வரைக்கும் மூஞ்ச காட்டல. பொறுக்கி கூட்டம், முப்பத்தொன்பது பேர் இறந்து போயிருக்கிறாங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஐசியூல உயிருக்கு போராடி இருக்கிறாங்க, அது இல்லாம நூறு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு விளக்கண்ண வெளியே மூஞ்ச காட்டல. இந்த பொறுக்கி கூட்டத்துக்காக நீங்க நைட்டு உட்காந்து கான்ஸ்பிரசி தியரி பரப்பிட்டு, இந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரி பரப்பிதான் குழந்தைங்க அங்க மூச்சு திணறி போராடிக்கிட்டு இருக்கும்போது கான்ஸ்பிரசியா ஆம்புலன்ஸ் வர ஆம்புலன்ஸை பார்த்து டே இது சதி பண்றாங்கடா, இதை தடுத்து நிறுத்தினா ஆம்புலன்ஸ் தடுத்து நிறுத்தினாங்க. எத்தனை உயிர் அதனால போச்சுன்னு தெரியல. சரி, நீ சதி கோட்பாடு பேசிக்கிட்டே இருக்க, நீ வந்து திமுக திட்டதான் வந்திருக்க, அதனால எவ்வளவு கேவலமான பரப்புரை வேணாலும் செய்வ வச்சுக்கலாம். டாக்டர்ஸ் என்னடா பண்ணாங்க? அவன் வந்து மேடையில் பேசிட்டு போறான், நல்ல மருத்துவர்கள்னு அதை சாக்கா வச்சுக்கிட்டு இன்ஜூர் ஆனவங்க காயமடைந்தவர்களை டாக்டர்ஸ் ஊசி போட்டு கொல்றாங்க, மூச்சு முறிச்சு கொல்றாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க. மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து டாக்டர்ஸ் வந்து ராப்பகலா அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீ இங்க உட்காந்துட்டு hundred K hundred fifty K I Ds வச்சுக்கிட்டு ஏதோ ஃபேக் ஐடி கீழே கமெண்ட் பண்ணுதுன்னு இல்ல, ஹண்ட்ரட் கே இருக்கிற ஐடிஸ்லாம் டாக்டர்ஸ் ஊசி போட்டு கொல்றாங்க, கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்க. மனுஷ பயல்களாடா நீங்கெல்லாம், மனுஷங்களா நீங்கெல்லாம்? கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் மனிதத்தன்மை ஏதாவது இருக்குதா? போலீஸ் போலீஸ் வந்து சதி பண்ணிடுச்சு. டேய், மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் போலீஸ் விதி போடுறாங்க, எங்களை ஒடுக்குறாங்க, மிரட்டுறாங்கன்னு பேசிட்டு இருந்தான் வேண்டாம். உங்க அண்ணன் தானே மேடை ஏறி இவ்வளவு விதிகளை போடுறாங்க, இவ்வளவு. சரி, மேடையில பேசுறது இல்லாம நீதிமன்றத்துக்கு போய் கேட்டீங்களா இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய் போலீஸ் எங்களுக்கு விதியை போடுறாங்க, இருபத்தி மூணு விதியை போடுறாங்க, அந்த விதியெல்லாம் தளர்த்துங்க, நாங்க எங்களுக்கு ஒழுங்கா பிஹேவ் பண்ண தெரியாதா, போலீஸ் வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு கோர்ட்டுக்கு போய் கேட்டாங்க. இவன் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னு தெரியுமா? அசிங்க அசிங்கமா திட்டுச்சு. நீ தானே பார்ட்டி லீடரு, நீ தானே வந்து அரசியல் தலைவர், நீ தாண்டா உன் தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், ஏன்டா போலீஸ வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல இவன் எல்லாத்தையும் டெபாசிட் வாங்குங்க, இவன் பண்ற சேதாரத்துக்கு வந்து போலீஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிச்சு கோர்ட். சரி, போலீஸ் விதியை நீ மதிக்க மாட்ட, ஒவ்வொரு மேடையிலும் இந்த விதிகள்லாம் நம்மளை தடுத்துருமா, இந்த தடையெல்லாம் தாண்டி நாங்க வரமாட்டோமான்னு போலீஸ் விதிகளை அவமதிக்க உன் தொண்டர்களை வெறியேத்திக்கிட்டே இருந்து, சரி, கொடுத்த டைம்ல இருந்து ஏழு மணி நேரம் லேட்டா வரீங்க. அதாவது இமானுவேல் மேக்ரோன், ஜி ஜின்பிங், நாட்டு பிரதமர், முதல்வர், இன்னும் பல அதிகாரிகள், பெரிய பெரிய ஆட்கள், ஐநா சபையிலிருந்து வர தலைவர்கள், இவங்கெல்லாமே போலீஸ் கொடுத்த டைம்ல இருந்து மேக்சிமம் ரெண்டு மணி நேரம், ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா மூணு மணி நேரம் லேட்டா வரும்போது ஏழு மணி நேரம் லேட்டா வரது என்னடா கலெக்டராங்க? நீ என்ன சொல்ற அப்படின்னா, ஏழு மணி நேரம் இவன் லேட்டா வருவான், எந்த விதியும் மதிக்க மாட்டான். அந்த ஏழு மணி நேரம் வருவானா இல்ல பத்து மணி நேரம் லேட்டா வருவானா பன்னெண்டு மணி நேரம் லேட்டா வருவானான்னு தெரியாம ஒரு பத்தாயிரம் போலீஸ் அந்த ரோட்லயே தேவ் காத்துக்கிட்டு இருக்கணும் உட்காந்து. அப்படியே வேற எந்த வேலையும் இல்லாம சிட்டில வேற எந்த கிரைம் நடக்குது என்ன நடக்குதுன்னு இல்லாம ஒரு பத்தாயிரம் போலீஸ் உங்க அண்ணன் எப்ப வருவான்னு தெரியாம ரோட்லயே கெதியா கிடக்கணும். அதற்காக மக்களும் ஒரு ஒரு லட்சம் மக்கள் சோறு தண்ணி இல்லாம அப்படியே கிடக்கணும். இது எந்த அக்கறையும் இல்லாம வருவான், வந்துட்டு கூடவே ஓட வைப்பான். ஓட வச்சு எல்லாரும் கீழே விழுந்தோடனே மயங்கி விழுவுறத பார்த்துட்டு நாலு பாட்டில விசிறி அடிச்சுட்டு கிளம்பி பிரைவேட் ஜெட்ல போவான். ஆனா நீ இங்க வந்து மத்த எல்லாத்தையும் கேள்வி கேட்ப, இந்த விளக்கெண்ணெய் எங்க போச்சு நீ கேட்க மாட்ட. ஒரு ஆளுக்கு ரசிகரா இருக்கின்றதுனால மிருகமா நடந்துக்காதீங்கடா. இதுல வந்து டைம் டு அன்ஃபாலோ ப்ரோ. இனிமேல் உங்களை அன்ஃபாலோ பண்றேன் ப்ரோ. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் ஏன் ப்ரோ உங்களை அன்ஃபாலோ பண்றேன்? அன்ஃபாலோ பண்றதுக்கே வெக்கப்படுறேன் ப்ரோ. போய் தொலை நாயே, போய் தொலை. ஒரு அடிப்படை மனிதன் இத்தனை உயிர் செத்திருக்கே அப்படின்னு கூட இல்லாம சதி பேசிக்கிட்டு இருக்க. இது கோ படம் இல்லடா, இது ரியாலிட்டி தான். ஏதோ கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னை ஃபாலோ பண்ணணும் தேவையில்லை, எவனையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை, நீ அரசியல் பேசணும் தேவையில்லை, ஒளிஞ்சு போ. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு மேல நிறைய சொல்றதுக்கு இருக்கும். வர நாட்கள்ல இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், அதுல யார் என்ன தப்பு பண்ணாங்க எல்லாம் தெரியும், அதை வச்சு பேசிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஒருபோதும் இன்னைக்கு நைட்டு இவனுங்க பண்ண கூத்து எதுவுமே மறக்காதடா. அதாவது இது அரசியலுக்குன்னு கிடையாது. நாளை பார்த்தாப்புல நீ வந்து நாலு பேர்கிட்ட எப்படி பேசுவ, இவ்வளவு கேவலமா பேசிட்டு ம் இனிமேலாவது திருந்துங்க, உங்க மானத்தை காப்பாத்திக்கங்க. பொதுவுல எப்படி பேசுறது, பொதுவுல மனிதர்கள் உயிருக்கு எப்படி மதிக்கிறது அப்படின்னு கத்துக்கோங்க. இல்லைன்னா அரசியல்னு கிடையாது, ஒரு சாதாரணமான ஒரு நட்புக்கு உங்களை சுத்தி இருக்கிறது கூட யாருமே மதிக்காம நாதி எடுத்து போவீங்க. அவ்வளவுதான் சொல்லிக்க முடியும்.